ஓங்கி ஊல உத்தமன் பேர் பாடி ஓங்கி ஊல உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் பேரும் சென்னல் ஊடு கயலுகள ஓங்கு பேரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப பூங்குவளை போதில் பொறிவண்டு படுப்ப தேங்காதே போக்கியிருந்து சீர்த்த மூலை பற்றி தேங்காதே போக்கியிருந்து சீர்த்த மூளை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பேரும் பசுக்கள் வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பேரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம் பாவாய் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம் பாவாய் ஓங்கி உலகலந்த